ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஒத்துக்கிறேங்க ஐயா, மூன்று ஆண்டு தான் இருக்கு. அதுல அவர் சொன்னது வந்து அண்ணன் நியாயமா தான் சொல்லியிருக்காரு, எந்த தப்பு இல்ல. ஒரு நூறு மீட்டர் ரேஸ்ல அண்ணன் ஜெயக்குமார் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு, ஐம்பது வயசு அனுபவம் இருக்கு, ஒலிம்பிக்ஸ்ல அனுப்புங்கன்னு சொல்லுவாரா? நூறு மீட்டர் ரேஸ்ல யாரு ஓடணுமோ அவங்க தானே நூறு மீட்டர் ரேஸ்ல ஓடணும். மூன்று ஆண்டு அனுபவம் இருக்கிறவங்க தான் நூறு மீட்டர் ரேஸ்ல ஓடணும். ஜெயக்குமார் என்ன வாதம் எப்படி இருக்குன்னா, அரசியல்ல வயசாயிருச்சுங்கிறதுக்காக ஒலிம்பிக்ஸ் அனுப்ப முடியுமா? இன்னைக்கு தமிழகத்துல இளைஞர்களுடைய குரல் நாற்பது சதவீதம், நாற்பது சதவீதம் வாக்காளர்கள் என்னுடைய வயசுல கீழே இருக்கிறாங்க. அவங்க வயசுல இருபது சதவீதம் வாக்காளர்கள் கூட இல்ல. சிந்தனை மாறிடுச்சு. இன்னைக்கு இளைஞர் அரசியலை வேற மாதிரி பாக்குறாங்க, அரசியல் வேற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால இன்னைக்கு அனுபவம் தான் அரசியல்ல பெருசுன்னு அனுபவத்தை கொண்டு போனாங்கன்னா, இந்தியால முப்பத்தி ஏழு வயசு இருக்கக்கூடிய நிதின் காமத் ஒரு பில்லியனரா இருக்கார், three point six billion dollar Forbes மேகசின்ல. அவர் பேர் அனுபவம் குறைவுப்பா, எப்படி நீ மூன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலர் வாங்கின, அந்த சொத்தை கொண்டு இன்னொருத்தர் கூட சொல்ல முடியுமா? அதனால இந்த வாதத்தை நான் மறுக்கிறேன். சொன்ன கருத்துல நியாயம் இருக்கலாம் அவருக்கு. மூன்றாண்டு இருக்கு, எங்களுக்கு முப்பது ஆண்டு இருக்கு. அப்படி மூன்றாண்டுக்கு முன்னாடி பத்தாண்டு நான் காவல்துறையில இருந்து அதையே பார்க்க மறுக்கிறீங்க. பத்தாண்டு காவல்துறையில எத்தனை அரசியல்வாதியை குப்பை கொட்டியிருப்பேன், எத்தனை பேர் அரசியல்வாதியை டீப்பா பார்த்திருப்பேன், அதையே மறுக்கிறீங்க. அதற்கு முன்பு இன்ஜினியரிங் நான்கு ஆண்டு படிச்சிருக்கேன், அதுவும் மக்களோட இருந்து தான், அதையே மறுக்கிறீங்க. லக்னோல இரண்டு ஆண்டுகள் எம்பிஏ படிச்சிருக்கேன், அதையும் வேண்டாங்கிறீங்க. பத்தாண்டுகள் கிராமத்துல மம்முட்டி பிடிச்சு தண்ணி பாய்ச்சிருக்கேன், பால் கறந்திருக்கேன், சாணி எடுத்திருக்கேன், விடிய விடிய அப்பாவோட தோட்டத்துல போய் தண்ணி கட்டியிருக்கேன், அதையே மறுக்கிறீங்க. அதுவும் அனுபவம் தானே. பத்து பதினைந்து ஆண்டுகள் விவசாயியாக இருந்திருக்கின்றேன், மாணவனாக இருந்திருக்கின்றேன், காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கின்றேன், இவ்வளவு செஞ்சிருக்கேன். இதெல்லாம் அனுபவம் இல்ல. அரசியல்னா கிளை தலைவரா ஒரு வெள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு கும்பிடு போட்டுக்கிட்டு அப்படியே எலெக்ஷனுக்கு பணம் கொடுத்தா தான் அரசியல்வாதியா? அது அவருடைய பாணியில் அரசியல்வாதியாக இருந்த அனுபவம் என்றால் இது இல்லைன்னு நான் சொல்றேன். ஆனா அவர் ஓட்டப்பந்தயத்துக்கு போவாரா? நாளைக்கு மோடி ஐயா போன் பண்ணி, அண்ணா எங்க தலைவர் எழுபது வயசு ஆயிருச்சு பொதுச் செயலாளர், அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் தமிழ்நாட்டில் அதிகமே, அதனால நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துக்கு அனுப்புன்னு சொல்ல முடியுமா? அனுபவம் எங்க தேவையோ அனுபவம் இருக்கலாம். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பாருங்க. ஜேவியர் மேலி அர்ஜென்டினா, வயசு என்னங்கண்ணா? இதுக்கு முன்னாடி ரிஷி சுனக் இருந்தாங்க, வயசு என்னன்னா? உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் பாருங்க, இட்டலியில பாருங்க, வயசு என்ன? பிலோ தேர்ட்டி ஃபைவ் இன்னைக்கு வட அமெரிக்கால அதிபர்களாக இருக்கிறார். இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இன்டீரியம் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வயசு பசங்க மாணவர்கள் மூன்று மூன்று அமைச்சரவை பொறுப்பை நிர்வகிக்கிறாங்க. அதனால் இன்னும் அவங்க அந்த காலத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி எழுபது வயசு அறுபது வயசுனா இந்தியா மாறிடுச்சு. அவர்களுக்கு புரிவதற்கு நேரமாகும், வரும்பொழுது அவர்கள் புரிந்து கொள்வார். அண்ணா வந்துட்டேங்க ஐயா, வந்துட்டேங்க ஐயா, சார் வந்துட்டேன், இந்த கேள்வி முடிச்சோனே வந்துட்டேன் சார். அண்ணா எல்லாருக்குமே ஒரு ஒரு கருத்து இருக்குமாண்ணா? எடப்பாடி அண்ணன் மீது வைத்த விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி. அதுல ஒரு பாயிண்ட் நான் பின்னாடி போக மாட்டேன். நீங்கெல்லாம் அப்படியே சொல்லலாம், டெய்லி ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம், தற்குறின்னு சொல்லலாம், படிப்புக்கு போனா கொச்சைப்படுத்தலாம், நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சப்படுத்தலாம், ஆட்டை வெட்டலாம், இதெல்லாம் பண்ணுவீங்க. நான் அப்படியே உட்கார்ந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு, அண்ணா சாரிங்க அண்ணே, உங்களுக்கு நாற்பது வயசு அனுபவம் இருக்கு, சாரிங்க அண்ணே, எனக்கு மூணு வயசு மூணு வருஷம் தான் இருக்கு சொல்றதுக்காக நான் வரல சார்.
அது உட்கட்சியாக இருந்தாலும் சரி, வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி, என் பாணி மாறாது. நான் இங்கே வந்திருப்பது அரசியல் மாற்றத்திற்காக. நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க, இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்கு. தனியா உள்ளாட்சி தேர்தல், தனியா லோக்சபா தேர்தல், தனியா தான் நிக்கிறோம். ஏன் கட்சி வளரணும்? ஆனால் எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிறேன். ஆனா சில விஷயத்துல நமக்குன்னு பாலிடிக்ஸ்ல ஓன் ஸ்டைல் இருக்கும். நம்ம எல்லாத்தையும் காப்பிடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில போறோம்னே தெரியாம இங்கே மாட்டிக்கும். அவர்களுடைய கையை காலை பிடிச்சு பதவிக்கு வந்தா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க? அந்த தலைவர்களை பேசியிருக்கலாமே. கையை காலை பிடித்து வந்தான், என்னது வேலை செய்யாம உழைக்காம வந்தானா? விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க இருபது வருஷம் ஆனால் அது எனக்கு தெரியுமல்ல. அதனால இது அது கேட்கல நான் வரல. பதில் சொன்னா பதிலடி இருக்கும். அப்படிதான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பிஹேவ் பண்றேன். கேள்வி கேட்டா பதில், எப்பாச்சும் நோ கமெண்ட், சாரி, ப்ளீஸ். ஆனா எனக்கு தவிர்க்க தெரியும், அது மக்களை ஏமாத்துற வேலை. என் உள்ளத்துல இருக்கிற நான் பேசல, எதுக்கு நான் அரசியல்வாதியா இருக்கணும்? Sorry, no comment, next day பாத்துக்கலாம், சாரி நண்பர். எப்ப நான் பேசியிருக்கேன்? எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே. அது தப்பா சரியா எனக்கு தெரியாது, நான் காலம் தான் முடிவு பண்ணணும். ஆனா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசுறாங்க? அதிமுகவுடைய அமைச்சர்கள் கையா முய்யோ நேற்று வந்து கும்பிடுறாங்க, என் உருவ பொம்மையை தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் எரிக்கிறாங்க. அவங்க எங்க போனாங்க இத்தனை நாளா? ஆபாசமா நீங்க பேசுவீங்க, நான் திரும்ப அதே பாணியில் நான் பேசினா கோவம் வந்துடும். ஏன் கோவம் வருது? சரி, எழுபது வயசு இருக்கக்கூடிய சொல்றாரு அரசியல் அனுபவம் எங்களுக்கு இருக்குன்னு ஜெயக்குமார் என்ன சொல்றாரு? எழுபது வயசு இருக்கக்கூடிய மனிதர் எடப்பாடி என்ன பேசின பேச்சு சரியா? முப்பத்தொன்பது வயசு அண்ணாமலை விடுங்க, எழுபது வயசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசின சரியா? அதுக்கு ஜெயக்குமார் என்ன விளக்கம் கொடுக்கும். கையக்கால பிடிச்சு, கையக்கால பிடிச்சு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன்? கையக்கால பிடிச்சு அப்படியே அரசியல் பண்ணிட்டு இருக்கேன். கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரதம் நடக்குது. மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபியை சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண போறதில்லை. தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி. எதற்கு? தமிழக மக்களுக்கு அந்த அரசியலை விரும்புறாங்க, அதை எதிர்பார்க்கிறாங்க. காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் இந்த கையோ முய்யோன்னு கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுகவுடைய தலைவர் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, எழுபது வயசுக்கு மேல சில தலைவர்கள் டை அடிச்சுட்டு இளைஞன் நினைச்சுக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டை அடிச்சா இளைஞன் நினைச்சுக்கிறாங்க. இளைஞன் டை அடிக்கிறது இல்ல, பேச்சுல, செயல்ல, வீரத்துல, ஆற்றல்ல, மக்கள்கிட்ட பேசக்கூடியதுல தான் இருக்கோ தவிர டை அடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது. அதனால மறுபடியும் சொல்லிக்கிறேன், பேசுறீங்கன்னா திரும்ப பேசுங்க. இன்னைக்கு இது போன்ற அநாகரிகமான அரசியல் நீங்க நினைச்சீங்கன்னா போறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. நான் இங்க வந்திருப்பது மாற்றம். நல்ல விஷயத்தை பேசுவோம், வேலை வாய்ப்பை பத்தி பேசுவோம், நீர் மேலாண்மை பத்தி பேசுவோம், சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுவோம். பேசுறதுக்கு என்னை விடுங்க, அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம். உங்களுக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு, பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பேசுவோம், மக்கள் மன்றத்தில் வைப்போம். தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம். நீங்களும் சொல்லுங்க, நாங்களும் சொல்லுவோம், டிபேட்டுக்கு வருவோம். அதை விட்டுட்டு நான் பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுன்னு பேசிட்டு இருக்கேன். அதனால் என்னை பொறுத்தவரை நியாயமா இருக்கணும்னு நினைக்கிறேங்கன்னா அந்த பக்கமும் அந்த நியாயமும் நேர்மை இருக்கணும்.
இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் சொல்றது பிரதமருக்கும் பொருந்துமா? அவரும் ஒரு மூத்த தலைவராக தான் இந்தியாவை பதினைந்து ஆண்டுகளாக இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு மூன்றாவது முறையா.
ஆனா பிரதமருடைய விருப்பமே இளைஞர்கள் எல்லா இடத்துக்கும் வரணும். இப்பதான் வர்றாங்க. இத்தனை காலமா இருந்தவர்கள் ஐம்பத்தி மூணு வயசு ராகுல் காந்தி இளைஞர்னு சொல்ற அளவுக்கு மோசமா போயிடுச்சு. ஸ்டாலின் ஐயா இளைஞரணி தலைவர் எத்தனை வருஷம் வரைக்கும்? உதயநிதி ஸ்டாலின் அந்த வயசு ஐம்பது, இளைஞரணி தலைவரா? எங்க கட்சியில முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு நாளா இருந்தா இளைஞரணி தலைவர் விட மாட்டேன். பிஜேபியில thirty fifth day, thirty fifth year, one day extra out, வேற பதவிக்கு போங்க. இளைஞர்களுக்கு வாய்ப்பு. அதை மூன்று வருடமாக கடைபிடிக்கின்றோம். அதனால இவங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். ஐம்பத்தி மூன்று வயது ஐம்பத்தி நான்கு வயது வச்சுக்கிட்டு டி ஷர்ட் போட்டுட்டு இளைஞர், ஐம்பது வயசுல திமுக இளைஞரணி தலைவர், எழுபத்தி மூன்று வயசு இருந்தவர் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை அறுபத்தஞ்சு வயசு இருந்தவரை இளைஞரணி தலைவர். அவங்க எங்களுக்கு சொல்ல வேண்டாம், பிரதமருக்கு தெரியும். இன்னைக்கு இளைஞர்கள் வந்தா தான் படிப்படியா பஞ்சாயத்துல எம்எல்ஏவாக எம்பிகளாக பல பொறுப்புகள் அவங்க வர முடியும். இன்னைக்கு பிரதமர் விருப்பப்படுறாங்க இளைஞர்கள் அரசு அரசியலுக்கு வர வேண்டிய நேரம். இங்க இருக்கிறவங்க எல்லாமே அடைச்சு வச்சிட்டாங்களே, எந்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலையே. பிரதமர் கொடுப்பதற்கு உதாரணம், நான் பிரதமர்லாம் நான் எப்படி அரசியலுக்கு வந்திருப்பேன்? எந்த கட்சி முப்பத்தேழு வயசுல ஒருத்தனுக்கு மாநில பொறுப்பு கொடுத்திருக்கும்?
பல நாடுகளை குறிப்பிட்டீங்க, பல நாடுகளை குறிப்பிட்டீங்க, இங்கெல்லாம் இளமையான பிரதமர்கள் புதிய ஆட்சியோடு வர்றாங்கன்னு சொல்லி.
பிரதமர் தானே கொடுத்தாங்க.
அப்படி இருக்கும்போது அது பிரதமருக்கு பொருத்தம் தானே?
பிரதமர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஜேவியர் மேலி மக்களால் தேர்ந்தெடுத்தாங்க. பிரதமருக்கு பிரதமருக்கு இருபத்தி மூணு கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க பிரதமராக வர வேண்டும் என்று.
இளைஞர்கள் பிரதமரா வரக்கூடிய வாய்ப்பு பிஜேபி இல்லைன்னு.
அண்ணா நல்லா நல்லா நான் சொல்றது நல்லா தெரிஞ்சுக்கணும். பிரதமர் அவர்கள் இளைஞர் தான் உள்ளத்துல. இவங்க சொல்ற அதே லாஜிக். எனக்கு ஏன்னா ஐம்பது வயசுல இளைஞரணி தலைவர்னு சொல்றாங்க. எங்க பிரதமர் வந்து பிஜேபி இளைஞரணி தலைவர்லாம் கிடையாது. அவர் பிரதமர், இளைஞரணி தலைவர் தேஜஸ்வி சூர்யா தம்பி இருக்கார். அதனால இன்னைக்கு பிரதமருடைய செயல்பாடுகளை நீங்க விமர்சனம் பண்ணுங்க. கை நடுங்குதா, கால் நடுங்குதா, விமானத்துல ஏறும்போது தப்பி தப்பி ஏறாரா, புட்டின கண்ணை பார்த்து பேசுறாரா, காலை பார்த்து பேசுறாரா, உக்ரைன் உக்ரைன் பிரதமருக்கு கை கொடுக்கும் போது ஷேக் எப்படி இருக்கு, பிரதமருடைய பார்வை சிங்க பார்வை. அண்ணா சொல்றதுன்னா இதுல பேசும் இதுல பேசும். நான் சொல்றது பிரதமர் இன்னைக்கு வாங்கினா அண்ணாமலையை போன்ற இளைஞரை கொண்டு வந்திருக்காரு. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை கொண்டு வந்திருக்காங்க. எம்பிக்கள் இன்னைக்கு யங்கஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி பிஜேபி, ஏன்னா ஏகப்பட்ட எம்பி இருக்காங்க. சோ ஒரே நேரத்தில் அந்த கட்சி அவ்வளவு இளைஞர்களை திணிக்குது. கீழ இருந்து மேல வரணும். இந்த டெமோக்ரஸி எப்ப வருவீங்க சொல்லுங்க ஐயா.
கவிதா
பின்னாடி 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 சாரி என்ன அவர்கிட்ட போயிட்டு வந்தேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போலீஸ்காரரா இருந்தேன் சார்.
அப்பா எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். எடப்பாடி வாரணாசி வரலன்ட்டு யார் சொன்னது, எது சொன்னது?
வரும்போது சொல்றோம், எடப்பாடி எடப்பாடி என்ன வாரணாசி போனாரா? எடப்பாடி என்ன வாரணாசி போனாரா? எடப்பாடி என்ன எடப்பாடி எடப்பாடி என்ன போனாரா? எடப்பாடி என்ன போனாரான்னு சொல்லுங்க. எடப்பாடி என்ன போனாரா? எடப்பாடி என்ன போனாரா? நான் கேட்ட கேள்வி கரெக்டா அவங்க வர்றாங்க, இந்த மாதிரி பண்றாங்க. அண்ணே, எடப்பாடி அண்ணன் வாரணாசிக்கு போகவில்லை என்கின்ற உண்மை எல்லோருக்கும் தெரியும். நான் அரசியலுக்கு வந்த பிறகு எடப்பாடி அவர்கள் ஏன் போகவில்லை என்பதும் எனக்கு தெரியும். போகவில்லை என்பதற்கான காரணம் என்ன சொன்னாங்க அப்படிங்கறது நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். இதுக்கு மேல இதுக்கு மேல உங்களுக்கு என்ன கிளாரிஃபை பண்ண கேளுங்க.
இல்ல இல்ல இல்லைன்னா அவர் மறுக்கட்டும்.
அண்ணாமலை வந்து எடப்பாடி அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம், நான் போய் சத்தமா சொல்லுங்க.
இல்ல நீங்க கேட்க வேண்டாம், அது பழனிசாமி சொல்லட்டும். இல்ல அதை பழனிசாமி சொல்லட்டும். இல்ல இல்ல நான் அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு.
சீமான் அண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்காரு நீங்க கேக்குறீங்க சீமான் அண்ணா பத்தி. சீமான் அண்ணன் சொல்ல கருத்தை நான் சொல்றேன். எடப்பாடி ஒரு அடிமை. ஏன்பா எடப்பாடிக்கு எல்லாமா பயப்படுவீங்க? அவர் பதவி விட்டு இறங்குனா பக்கத்து வீட்டுக்காரனா எடப்பாடியை மதிக்க மாட்டான். சீமான் அண்ணன் சொன்னாரா இல்லையா? அந்த வீடியோ நான் விட்டுமானே? அதனால இதெல்லாம் நம்மகிட்ட பேசக்கூடாதுங்க. அதனால அறிவுரை சொல்லுங்க, கேட்டுக்கிறோம், எல்லாருக்கும் உரிமை இருக்கு. சீமான் அண்ணன் வந்து எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் வேற. சீமான் அண்ணன் இந்த வார்த்தையை சொன்னாரா இல்ல? எடப்பாடி ஒரு அடிமை, அடிமைக்கெல்லாம் பயப்படுவீங்க? ஆறு மாசத்துல பதவியிலிருந்து எடப்பாடி வெளியே வந்துட்டா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட மதிக்க மாட்டான். அது தரம் இல்லை, அது நல்லா தரம் இருக்கக்கூடிய ஒரு சொல். அதனால அது வேண்டாங்கன்னா அப்ப நான் பேச ஆரம்பிச்சா அது வேற மாதிரி ஒரு ஒரு லைனா போகும். நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த அரசியல் செய்ய நான் விரும்பவில்லை. அவர்கள் சொன்னாங்க, கையை காலை புடிச்சு வந்தேன், உழைக்காம வந்தேன்னு சொன்னாங்க. பதில் கொடுக்க வேண்டியது என் தர்மம். என் சேருக்கு அந்த மரியாதை இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவருடைய இருக்கைக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டும். அதற்காக பதில் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு கருத்துக்கும் திரும்ப நான் சொல்ல ஆரம்பிச்சா அது எண்டே இல்லாம போயிட்டு இருக்கும். சாரிங்கண்ணா.
அவ்வளவுதான்.
இன்னைக்கு உங்களுக்கு தெரியுங்கன்னா உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை இவங்க பெயில் கிடைக்கிறவங்க யாருமே இன்னசென்ட் இல்லைங்கண்ணா. ஏன்னா யாருமே ஒரு சிறைச்சாலையில பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இந்தியாவில் இருக்க முடியாது. இந்த புதிய சட்டங்களை பாத்தீங்கன்னா புதுசா வந்திருக்கக்கூடிய பிஎன்எஸ் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குற்றவாளி அண்டர் ட்ரையலாகவே அந்த குற்ற தண்டனையில ஒன் தேர்ட் இருந்துட்டாவே பெயில் கிடைக்கணும். அந்த அளவுக்கு ரிலாக்ஸ் பண்றாங்க. அதனால் இவர்கள் யாரும் நிரபராதிகளா வரல. ப்ராசஸ் ஒரு வருஷம் எட்டு மாசம் ட்ரையல் ஆரம்பிச்சிருச்சு, டெய்லி ட்ரையல் போகுது. இதுக்கு மேல சாட்சியை கலைக்க மாட்டாங்க. அப்படித்தான் எல்லாம் வந்திருக்காங்க. ஐயா ஐயா ஃபார்முலா போர் ஐயா, நான் ஏற்கனவே சொன்னேன். நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மாநில அரசும் இந்த ஃபார்முலா போர் ரேஸ் நடத்துவதற்கு நாங்க யாருகிட்டயுமே பணம் வாங்கல. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டை வச்சு, ஏன்னா என் மேல சும்மா சும்மா கேஸ் போடுவாங்க. இதுவரை ஐந்து எஃப்ஐஆர் தமிழ்நாடு அரசு எதுக்கு போட்டாங்க? நான் பேசினதுக்காக. வட இந்திய தொழிலாளர் பண்றீங்களாப்பா எஃப்ஐஆர் மேல, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடிச்சு கொண்டுட்டீங்களாப்பா கடலூர்ல எஃப்ஐஆர் மேல, இது மேல ஏன் எஃப்ஐஆர் போடல? எஃப் ஃபோர் ரேஸ் நடத்த ஒரு பிரைவேட் என்டிட்டி அவங்க பேன் நம்பரை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எல்லாத்தையும் கொடுத்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வசூல் பண்ணி இந்த ரேஸை நடத்துறாங்க. அதுவும் இந்த நபர் யாருன்னு கொஞ்சம் பத்திரிகை நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணா தெரியும். இந்த நபரோட பேக்ரவுண்ட பாருங்க, இவர் எந்த ஊரை சார்ந்தவர், எப்படிப்பட்ட மனிதர். அதனால இப்படித்தானே இந்த ரேஸே நடக்குது. எல்லாத்துக்கும் கேஸ் போடுறவங்க இல்லையா கேஸ் போடல, போட்டா தெரியும், நான் ரிலீஸ் பண்ணுவேன் டாக்குமெண்ட். எல்லாம் ஆர்டிஜிஎஸ் பண்ணவங்க பத்து பேர் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தவங்க, ஐம்பது லட்சம் கொடுத்தவங்க இன்னைக்கு பணத்தை திருப்பி கொடுத்துட்டு இருக்காங்க. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இல்லைன்னு சொல்லுங்க. அந்த பேன் நம்பர் இருக்கு, இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள்ட்ட நீங்க கேளுங்க. ஆனா உள்ள வந்த பணத்தை திருப்பி கொடுக்குறீங்களாமா அண்ணாமலை என்ன பேசுனதுக்கு பிறகு? அதுதான் இன்னைக்கு அந்த எஃப் ஃபோர் ரேஸனுடைய லட்சணம் இதானுங்க. அண்ணா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க தலைவா. ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம், குறிப்பா சிந்துகர் போர்ட், அது கடந்த ஆண்டு நம்முடைய பிரதமர் அவர்கள் துவக்கி வைத்த, பிரதமர் இருந்து நடத்தி வைத்த சிலை அது. மகாராஷ்டிரால சத்ரபதி வீர சிவாஜி அவர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை தெரியும். அவருடைய வழித்தோன்றர்கள் இருந்தாங்க. அது நேவி, இந்தியன் நேவி இடத்துல அதை வச்சிருந்தாங்க. நேவி கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிவாஜி சிலை வச்சு சிலை வச்சிருந்தாங்க. அது துரதிருஷ்டவசமாக உடைஞ்சிருச்சு. மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் சொன்னாங்க, நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு மேல காத்து ரொம்ப பலமா அடிச்சிருக்கு, அதனால சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்து மேலேயும் நடவடிக்கை எடுக்க போறோம். ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டி, அந்த நட்டு போல்ட் சரியா இருந்ததான்னு அதனால நடவடிக்கை எடுக்கணும். எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஒரு சிலை வைக்கும் போது தலைமையில வந்து என்னென்ன இப்பதான் ஒரு போர்டெல்லாம் விழுந்துச்சு, அதை பத்தி நான் கருத்து சொல்லிங்கன்னா முதலமைச்சர் விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு. மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய அரசு இன்னும் பிரம்மாண்டமாக வீர சிவாஜி அவர்களுக்கு மரியாதை செய்வார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆமா ஆமா, அதுல என்ன மாற்றம்? அதுல என்ன மாற்றம்?
அண்ணா, இன்னைக்கு பிஜேபி கட்சியில வந்து மாநில தலைவர் மேனேஜர் கிடையாது, ஒரு தலைவர் என்கின்ற பொறுப்புக்கு நாங்க எல்லாருமே இருக்கோம். பேசுறோம், கைடு பண்றோம், ஆலோசனைகளை கேட்கிறோம். அண்ணா கே பி ராமலிங்கம் அண்ணன், சக்கரவர்த்தி அண்ணன் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாலும் கேட்கிற ஆள் தான். என்ன சொன்னா, உதாரணத்துக்கு ரெண்டு பேர்த்த நான் சொல்றேன், பக்கத்துல இருக்கிறவங்க. இதுவரை அவர்கள் சொன்ன கருத்துக்கு எதிராக நான் ஒரு வேலையை செஞ்சது இல்லை. ஆனா வெளிக்காட்டிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு பாருங்க, பிஜேபியினுடைய சரித்திரத்துல ஒரு மாநில தலைவர் முதன் முதலாக கட்சி மூன்று மாதம் விடுப்பு கொடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த கட்சியிலுமே கிடையாது, பிஜேபியில கொடுக்குறாங்க, படிச்சுட்டு வரணும் அப்படின்னு. அது இந்த கட்சி படிப்புக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. அதற்கு முன்னாடி தலைவர்கள் எல்லாம் என்னென்ன, எனக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்டு தலைவர்கள், எனக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்டு தலைவர். படிப்புக்கு இந்த கட்சி கொடுக்கக்கூடிய மரியாதையை தான் உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். அதனால இந்த தலைவர் இளைவர்லாம் தேவையில்லை. I also believe எங்க இருந்தாலும் கூட செய்கின்ற பணிக்கு அந்த மரியாதை இருக்கும். சேர்ல இருந்து தான் அதை செஞ்சா தான் அண்ணாமலை இந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கனால தான் மரியாதைன்னு அவசியம் இல்லைங்க.
கட்சியில தொண்டனா இருந்து வேலை செஞ்சாலும் அந்த மரியாதை கொடுக்கத்தானே போறாங்க. நாங்கள் தொண்டர்கள், பொறுப்பு தலைவர் பொறுப்பு, அவ்வளவுதான். அடிப்படை எல்லா தொண்டர்கள். பதவி இருக்கு போல, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வெங்காய பதவி. வெங்காயத்தை உரிச்சிங்கன்னா உள்ள ஒண்ணு இருக்காது. அது மாதிரி தான் தலைவர் பதவி. உரிச்சு உரிச்சு பாத்தீங்கன்னா உள்ள ஒண்ணு இருக்காது. ஒரு சேர் இருக்கும், ஒரு டேபிள் இருக்கும், ஒரு டேபிள் வெயிட் இருக்கும், ஒரு பென் இருக்கும். அதை நீங்க பிரமாதமா கூட பாத்துக்கலாம். அந்த மாதிரி நான் பாக்கலீங்கன்னா. அதனால் எனக்கு சந்தோஷம், இந்த கட்சி அனுமதி கொடுத்து படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வாதத்தை வைத்து அனுப்புறாங்க, பிரதமர் அவரே அனுப்புறாங்க. அதனால் பெரிய மகிழ்ச்சி, நெகிழ்ச்சி. தலைவர்களும் அந்த பொறுப்பை சுமக்க தயாரா இருக்கிறாங்க. அதற்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நன்றி அண்ணா.